ராமன் வந்து வனவாசம் போறான். சபரி வந்து அந்த காட்டுல தவம் பண்ணிக்கிட்டு இருக்கா. சபரியோட குருநாதர் என்ன சொன்னாரு, மதங்க மகரிஷி அப்படின்னு.
இதன் ஆங்கில பதிப்பை திரு அண்ணாமலை அவர்கள். அன்னையின் மற்றொரு நூலான விநாயகர் அகவல் தமிழ் பதிப்பை திரு அண்ணாமலை ஐயா அவர்கள் வழங்க.
தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு மிக மிக கஷ்டமான ஒரு வேலை வந்துங்க, கந்த சஷ்டி கவசத்திற்கு ஒரு உரை விளக்கம் கொடுப்பது மிக மிக கஷ்டமான ஒரு வேலை. நிறைய பேர் முயற்சி எடுத்திருக்கிறாங்க. ஆனா நிறைய உரைகளை படிக்கும் பொழுது கந்த சஷ்டி கவசத்தை அந்த அளவுக்கு ஆழமாக புரிந்து கொள்ளும் அளவுக்கு ஒரு யோக நிலை இருந்தால் மட்டும்தான் கந்த சஷ்டி கவசத்தை நம்மால் உரை விளக்கத்தை எழுத முடியும். ஏன்னா அம்மா அவர்கள் வந்து யோக விளக்கம். நமக்கு அந்த யோக நிலை இருக்கும் பொழுது, நமக்கு அந்த ஆன்மீக தேடல் இருக்கும் பொழுது மட்டும்தான் என்னை பொறுத்தவரை அம்மா நமக்கு சொல்லியிருக்கக்கூடிய இதே நமக்கு புரியும். இன்னைக்கு இந்த புத்தகத்தை வாங்கிட்டோம், சரி அம்மாவுடைய சீடர்களா இருக்கிறோம், நம்ம எடுத்து படிப்போம். ஏன்னா கிட்டத்தட்ட 240க்கு மேல கந்த சஷ்டி கவசத்தினுடைய வரிகள் மட்டுமே இருக்கு, வார்த்தைகள் இல்ல, வரிகள். ஆனா எத்தனாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே நம்முடைய ஆன்மீகத்துல நாம் இதையெல்லாம் எப்பொழுதோ கணித்து துல்லியமாக ஒரு ஒரு கோள்கள் எங்க இருக்கு, எவ்வளவு தூரத்துல இருக்கு, அதனுடைய ரொட்டேஷன் எப்படி இருக்கு. ஏன் நீங்க சாட்டர்ன் அப்படிங்கிற கோள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது ரொம்ப ஆச்சரியத்தை அன்னைக்கே நம்ம சொல்லியிருக்கோம். அந்த சாட்டர்ன் கோள் சூரியனை சுற்றி வருவதற்கு ஒரு நாளாகும், தன்னைத்தானே சுற்றி கொள்வதற்கு அதை விட அதிக நாளாகும். நாம் அன்னைக்கே அதை சொல்லியிருக்கோம். நான் மறுபடியும் சொல்றேன் பாருங்க. ஆனா சனாதன தர்மத்துல மட்டும்தான் ஆண்டவன் மனிதனை உருவாக்கினார், ஆண்டவன் இயற்கை வளங்களையும் உருவாக்கினார், ஆண்டவன் ஐந்தறிவு ஜீவங்களையும் உருவாக்கினாங்க. இவங்க எல்லாருமே கோஹாபிட் பண்ணி வாழணும், ஒன்றாக வாழுவதற்காக இதை உருவாக்கணும். அதனாலதான் நம்ம இதுல பசுவுக்கு அந்த மரியாதை. அமெரிக்காவுடைய அவங்களுடைய அக்ரிகல்ச்சர் ப்ராடக்டை நேரடியா இந்தியா சந்தைக்குள்ள கொண்டு வர வேண்டும் என்பது அமெரிக்காவுடைய விருப்பம். ஏன்னா அங்க போய் மாடு என்ன சாப்பிடுதுன்னு நீங்க அமெரிக்கால பாத்தீங்கன்னா அந்த மாட்டுக்கான அடிப்படை தீவனத்துல பன்னியை அரைக்கிறாங்க. பன்னி அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அரைக்கிறாங்க. அந்த பன்னியினுடைய அடிப்படை தான் மாட்டுக்கு தீவனமா போகுது, அது பாலா வருது. ஏன்னா அவங்களுக்கு அது பெரிய பிரச்சனையா இல்லை, அதுவே ஒரு அவங்களுக்கு ஒரு உணவா உள்ள போகுது. எப்படி இந்தியாவுக்குள்ள நாம் அதை அனுமதிக்க முடியும்? எப்படி அந்த பொருளை நாம் உண்ண முடியும்? ஆனா சனாதன தர்மத்துல மட்டும்தான் இன்னைக்கும் நாம் ஒரு வேள்வியை ஆரம்பிக்கும் பொழுது உலகத்தினுடைய அமைதிக்காக அந்த வேள்வி ஆரம்பிக்கிறோம். பாரத தேசம் மட்டும் அமைதியாக இருக்க வேண்டும் என்பதில்லை. நாம் எல்லோருமே காலையில யோகத்தை எல்லாம் முடிச்சுட்டு காலையில நாம் அந்த யோகத்தை முடித்துவிட்டு சொல்லக்கூடிய முதல் வார்த்தையே ஓம் சாந்தி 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 சொல்றோம். எல்லோருக்கும் அமைதி நம்ம சொல்றோம். அதனால எப்பொழுது இந்த உலகம் சனாதன தர்மத்தை முழுமையாக புரிந்து கொள்கின்றார்களோ அன்னைக்குத்தான் இந்த பிரபஞ்சம் இந்த உலகத்துல முழுமையான அமைதியை இந்த உலகம் பார்க்க முடியும். இங்கிருந்து உலக நாடுகள் முழுவதும் அமைதி என்கின்ற வார்த்தையை நாம் எடுத்துட்டு போகணும். உலக நாடுகள் நன்றாக வாழ்வதற்கான ஒரு சாத்தியக்கூறுகளை நம்முடைய சனாதன தர்மத்தின் மூலமாகத்தான் நாம் கொடுக்க முடியும். ஆட்சி பொறுப்பை ஏற்ற பிறகுதான் உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் அரசியல் எல்லாம் தாண்டி ஒரு சனாதன தர்மத்தின் பால் ஒரு ஆட்சியை இந்திய மண்ணில் நாம் பார்க்க முடியும் என்கின்ற முழு நம்பிக்கை மக்கள் அதிகம் இருக்கிறது. எப்பொழுது ஆன்மீக சிந்தனையோடு அறவழியோடு அவர்கள் அரசியலை பார்க்கிறாங்க பொழுது ஒரு என்லைட்டன் செல்ஃப் இன்ட்ரெஸ்டோட அரசியல் இருக்கு. இந்த இரண்டு காரணத்திற்காகத்தான் முத்துராமலிங்க தேவரையா தேசியமும் ஆன்மீகமும் என்னுடைய இரண்டு கண்கள் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தினார். எப்பவோ பயன்படுத்தினார். இன்னைக்கு அது பொருந்தணும், குறிப்பாக தமிழகத்திற்கு அது பொருந்தணும், நம்முடைய பாரத தேசத்திற்கு அது பொருந்தணும். அது ஒரு காலம் அத்தனை மனிதர்கள் இன்னைக்கு அவங்க எல்லாத்தையும் நாம் ஒரு ஜாதிக்குள் அடக்கி அவங்க இந்த ஜாதி என்கின்ற ஒரு முத்திரையை குத்தி இந்திய அவங்க எல்லாருக்குமே ஒரு விஸ்தாரமான பார்வை இருந்துச்சு. யாருமே தென்காசிக்காக எனக்கு போராடல. இந்த பகுதியில போராடிய மன்னர் பெருமக்கள், மன்னர்கள்ட்ட சிப்பாயா இருந்தவங்க, ராணுவ தளவாடத்தினுடைய தலைமை தளபதியா இருக்கக்கூடிய பெரிய மனிதர்கள் எல்லாமே பாரதம் என்கின்ற ஒற்றை கற்பனையில தான் அவங்க போராட்டம் செஞ்சாங்க. ஆனா இன்னைக்கு நம்முடைய துரதிருஷ்டம், நவீன கால அரசியல் அவங்களுக்கு ஒரு ஜாதி முத்திரையை குத்தி ஏதோ ஒரு இடத்துல அவர்களை அடைத்து வைத்திருக்கின்றோம். அவர்களை முதல்ல விடுதலை பண்ணணும். இன்னைக்கு ஆன்மீகத்தினுடைய முதல் விடுதலை யாருக்கு கிடைக்க வேண்டும் என்றால் இந்த பகுதியினுடைய நிறைய தலைவர்களை ஜாதி முத்திரையை போட்டு இன்னைக்கு வரும்பொழுது எனக்கு ஒரு இடத்துல நெஞ்சம் அப்படியே கொஞ்சம் கனமா இருக்கு. முத்துராமலிங்க தேவரையாவை பார்க்கணும் அப்படின்னா அதை சுற்றி இரும்பு கம்பிகள் போட்டிருப்பாங்க. இந்த பகுதிக்கு வரும்பொழுது நிறைய பெரும் பெரும் தலைவர்களை பார்க்கும் பொழுது சுற்றி இரும்பு கம்பிகள் இருக்கும். நானே கேட்டுக்குவேன், எவ்வளவு ஒரு வளர்ந்த நாகரிகமான ஒரு சமுதாயம். ஆனா நம்ம அரசியல் எப்படிப்பட்ட அரசியலாக மாறி எப்படிப்பட்ட தலைவர்கள் எல்லாம் ஒரு இரும்பு கூட்டுக்குள் அடைத்து வைத்து அவர்களுடைய குரு பூஜையோ பிறந்த நாள் விழாவோ வரும் பொழுது 10,000க்கும் மேற்பட்ட காவல்துறையை களத்தில் இறக்கி அறிவிக்கப்படாத ஒரு பதட்ட நிலையை தென் தமிழகத்துல வட தமிழகத்துல அப்படியே ஏற்படுத்தி அந்த நாடு எப்ப போகும் ஏடிஜிபி டிஜிபி தலைமையில மானிட்டரிங் போட்டாங்க. முதல்ல அவர்களுக்கு எல்லாம் நல்ல ஆன்மீக புரிதல் வரும்பொழுது விடுதலை நம்ம கொடுக்கணும். அவர்கள் எல்லாம் பொது இடத்துல எல்லோரும் போற்றக்கூடிய சமகால தலைவர்களாக கொண்டு வர வேண்டும். அதைத்தான் முத்துராமலிங்க தேவரையா சொல்றாங்க, தேசியமும் ஆன்மீகம்ங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க.
சரவண பவ, இந்த சாவை தூக்கி அப்படியே கடைசியா போட்டீங்கன்னா ரவண பவச, ராவை தூக்கி அப்புறம் போட்டீங்கன்னா வனவ பசர, நாவை தூக்கி போட்டீங்கன்னா பவச ரவண. இதெல்லாம் ஒரு சரவண பவ என்கின்ற அற்புதமான ஒரு மந்திர சொல்லுடைய ஒரு வார்த்தையை மட்டும் அப்படியே மாத்தி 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 அதை கொண்டு வந்து இந்த பாட்டுல அதை ஏற்றணும். நிறைய பேர் நம்ம நினைப்போம், என்ன நிறைய சொல்றாங்களே, டு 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 டுங்கிறாங்களே, ரீ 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 ரீங்கிறாங்க. அதெல்லாம் சரியாக உச்சரிக்கும் பொழுது உங்களுக்கே உடம்புக்குள்ள தெரியும். அந்த நேவல் பகுதியில தொப்புள் கொடி பக்கத்துல அந்த வைப்ரேஷனை சரியான முறையில் உச்சரிக்கும் பொழுது நீங்களே அதை உணர்வீங்க. இன்னைக்கு தான் சயின்ஸ் சொல்றாங்க, நம்முடைய brain waves alpha, beta, gamma, delta, theta இந்த மாதிரி வேவ்ஸ் இருக்கு. ஒரு நல்ல யோக நிலையில நீங்க டீப் ஸ்லீப்ல இருக்கிறீங்க. இன்னைக்கு வாட்ச் எல்லாம் கட்டினீங்கன்னா வாட்சே சொல்றது, காலையில எந்திரிச்சீங்கன்னா எவ்வளவு நேரம் தூங்குனீங்க, ரெம் ஸ்லீப் அப்படின்னு ஒன்று போடுது, டீப் ஸ்லீப் ஒன்று போடுது, கோர் ஸ்லீப்னு போடுது. வாட்சே இன்னைக்கு வந்து அவ்வளவு டேட்டா கொடுக்குது. ஜீவ சமாதின்னு சொல்றோம். அதையெல்லாம் தாண்டி ஒரு 650 ஆண்டுகள் ஒரு ஜீவ சமாதி நிலையில ஒரு உயிர் இருக்க முடியும் என்கின்ற சயின்ஸ் இன்னைக்கு நாம சொல்ல ஆரம்பிக்கிறோம். இன்னைக்கு நாம பேசுறோம். ஆனா எத்தனை நம்முடைய முன்னோர்கள் இன்னைக்கு ஜீவ சமாதியில இருக்கிறாங்க. இன்னைக்கு தான் ரிசர்ச் நடக்குது. ஓ, நீங்க நல்லா டீப் யோகா இருந்தீங்கன்னா அது ஆல்மோஸ்ட் நீங்க டெல்டா வேவ்ல இருக்கிறீங்க, உங்க பிரெயின் அந்த மாதிரி இருக்கு.
பிரமாபுரத்து மறைஞான ஞான முனிவன் தான் ஒரு கோளும் நாளும் அடியாரை வந்து நலியாத வண்ணம் பாட சொல்மாலை போதும் அடியார்கள் வானில் அரசாழ்வரானே நமதே, அரசாழ்வரானே நமதே. ஆட சொல் மாலை ஓதும் அடியார்கள் வானில் அரசாழ்வரானை.